இலங்கைக்கு அருகில் தோன்றிய ditwah புயலானது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீப் ராஜா தெரிவித்துள்ளார். இது தற்போது batticaloaவுக்கும் அம்பாறைக்கும் இடைப்பட்ட மகாஓயா பகுதியில் மையம் கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகரும். தற்போதைய நிலையில் இந்த புயலின் மையப்பகுதி முழுவதும் நிலத்தினூடாகவே நகரும் வாய்ப்புள்ளது. ஆனாலும் நகர்வு பாதை இன்னமும் இறுதியாகவில்லை. இந்த புயலின் மையம் மற்றும் உள்வளையம் ஆகியன வடக்கு மாகாணத்தின் முழு பகுதியையும் உள்ளடக்கியே நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் தற்போதைய நகர்வின்படி எதிர்வரும் இரண்டாம் தேதியன்று வட தமிழகத்தின் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது இந்த புயலின் மையம் batticaloa மற்றும் அம்பாறையில் உள்ளமையினால் இந்த பகுதிகளில் ஒரு அசாதாரண அமைதி நிலவும். ஆனாலும் இது நிலையானது அல்ல. இந்த புயலினால் நாடு முழுவதற்கும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மிக கனமழை கிடைக்கும். அம்பாறைக்கு நாளை பிற்பகல் முதல் படிப்படியாக மழை குறைவடையும். ஆனாலும் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை மழை கிடைக்கும். batticaloa மாவட்டத்திற்கு எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மழை படிப்படியாக குறைவடையும். ஆனால் திருகோணமலை மாவட்டத்திற்கு நாளையும் நாளை மறுதினமும் மிக கனமழை கிடைக்கும். vavuniya மாவட்டத்திற்கு நாளையும் நாளை மறுதினமும் மிக கனமழை கிடைக்கும். எதிர்வரும் முதலாம் தேதியன்றும் vavuniyaவில் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு நாளையும் நாளை மறுதினமும் மிக கனமழை கிடைக்கும். எதிர்வரும் முதலாம் தேதி மற்றும் இரண்டாம் தேதி அன்றும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தற்போதைய நிலைமைகளின்படி மன்னார் மாவட்டத்திற்கு நாளை முதல் எதிர்வரும் முதலாம் தேதி வரை மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அத்தோடு அனுராதபுரத்திற்கு கிடைக்கும் கனமழையும் குளங்களின் வான்பாயும் நீரும் ஏற்கனவே குறிப்பிட்டபடி அருவியாற்றின் முகத்துவாரம் மற்றும் கீழ் நீரேந்து பிரதேசங்களில் வெள்ள அனர்த்தத்தை உருவாக்கும். கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்கள் படிப்படியாக இன்று இரவு முதல் கனமழை முதல் மிக கனமழையை எதிர்கொள்ளும். இது எதிர்வரும் இரண்டாம் தேதி வரை தொடரும். இன்னும் சிறிது நேரத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கும் கிளிநொச்சி மாவட்டத்திற்கும் கனமழை கிடைக்கத் தொடங்கும். தற்போது திருகோணமலை மற்றும் வடக்கு மாகாணத்தின் காற்று மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகின்றது. இது நாளை இன்னமும் அதிகரிக்கும். நாளையும் தென் ஊவா மற்றும் சப்ரகமுவா மாகாணங்களுக்கு மிக கனமழை கிடைக்கும். ஆனால் நாளை மறுநாள் பிற்பகல் முதல் மழை படிப்படியாக குறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மற்றும் மேற்கு மாகாணங்களுக்கு நாளையும் நாளை மறுதினமும் கனமழை முதல் மிக கனமழை கிடைக்கும். ஆனால் எதிர்வரும் முப்பதாம் தேதி முதல் மேல் மாகாணம் மற்றும் மத்திய மாகாணத்தில் மழை குறைவடையும். இந்த புயலின் நகர்வு பாதை இதுவரை இல்லாதது போன்று அமையும் என்று தோன்றுகின்றது. இது அசாதாரணமானது. வடமாகாணம் முழுவதையும் உள்ளடக்கிய வடக்கு நோக்கிய நகர்வு முற்றிலும் புதியது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையில் முதன் முதலாக நில அளவை திணைக்களத்தின் கீழ் விஞ்ஞான முறையிலான வானிலை அவதானிப்பு ஆரம்பிக்கப்பட்டது.
அன்றிலிருந்து இன்று வரை இதுபோன்ற நகர்வு பாதையை எந்த புயலோ தாளமுக்கமோ கொண்டிருக்கவில்லை. வரலாற்றில் இதுவே முதல் முறை. அன்புக்குரிய உறவுகளே, தயவு செய்து அனர்த்த அவசர எச்சரிக்கைகளை புறந்தள்ள வேண்டாம். இது ஒரு முழு அளவிலான புயல் என்பதனை மறக்க வேண்டாம். ஆனால் மிகவும் அவதானமாகவும் போதுமான தயார்படுத்தலோடும் இருந்தால் இதனை நாம் சுலபமாக வெற்றி கொள்ளலாம் என்பதனையும் நினைவில் கொள்வோம். தொடர்ச்சியாக உங்களோடு இணைந்திருப்பேன் என்று பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா மேலும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.